வணக்கம். முகநூல்ல ஒருத்தர் வந்து பறை என்றால் தவறு என்ற அர்த்தம் தரும் அப்படின்னு பதிவிட்டிருந்தார். நாம என்ன பதிவிட்டிருந்தோம் அப்படின்னா, பறை என்பது வட்டத்தை குறிக்கும், கோலத்தை குறிக்கும், அந்த மாதிரிலாம் நம்ம பதிவிட்டிருந்தோம். அதனால தான் முதன் முதலாக இந்த மானிடன் கண்ட வட்டம் பறை வட்டம். அந்த பறை வட்டம் தான் சூரிய வட்டம். சூரியனுக்கு தான் பறை என்றான் ஆதி மனிதன். இதை நாம சொல்லியிருந்தோம். இது நிறைய பேருக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா பறையன்னா ரொம்ப இழிவா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. பறையன், அதே பறையன் என்கின்ற பெயர் தான் சிவனுக்கு. சிவன் அப்படின்னா யாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் முதல்ல தெரியல. சிவன்னா மனிதனாக நாம உருவகப்படுத்தி நாம வணங்கி வணங்கி சிலை வடிவத்துல கண்டு கண்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லாருக்கும் சிவன்னா மனிதனாக தான் பார்க்குறாங்க. ஆதிசிவன் அப்படிங்கிறது சூரியன். இது நிறைய பேருக்கு தெரிகிறது இல்லை. முதல்ல சிவன் அப்படின்னு நாம ஏன் சொல்றோம் அப்படின்னா, காலையில சூரிய உதயத்தின் போது அந்த சூரியன் சிவப்பா இருக்குது. சூரியனை தான் ஆதி காலத்துல இருந்து நம்ம வணங்கிட்டு வரோம். அதுதான் வணக்கத்திற்குரிய தெய்வம். என்றும் என்றும் வணக்கத்திற்குரிய தெய்வம், நேற்றும் இன்றும் என்றுமான தெய்வம் அதுதான். தாயாகவும் தந்தையாகவும் நாம் நினைத்து வணங்கும் தெய்வம் சூரியன் தான். அதுல உலகத்துல எந்த ஒரு மனிதருக்கும் எந்த ஒரு மதவாதிக்கும் மாற்று கருத்தே இருக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது. அந்த சூரியனுக்கு பேரு தான் சிவன். அந்த சிவனை தான் பறையன்றாங்க. அந்த பறையன் ஏன் சொன்னாங்க அப்படின்னா, வட்ட வடிவமாக இருப்பதனால். அது வட்ட வடிவமாக இருப்பதனால தான் சூரியனை பறையன்னு சொன்னாங்க, சந்திரனை பிறைன்னு சொன்னாங்க. ஏன்னா பிறை எப்போதும் வட்ட வடிவமா இருக்கிறது இல்லை. இந்த விளக்கத்தை நாம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இப்போ பறையருங்கிற அந்த ஒரு சமூக அமைப்பு இன்றைக்கு இருக்கு. இந்த பறையர்களை வந்து ரொம்ப கடைநிலை மக்களாக இன்னைக்கு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல கடைநிலை மக்களாக பறையர்களை நினைக்கிறாங்க எல்லாரும். அந்த அளவுக்கு இந்த மக்கள் கடைநிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனா இவர்கள் தான் முதல் நிலை மாந்தர்கள் அப்படிங்கிறத இந்த உலகம், அறிவுலகம் அறியும். ஆனா நடுநிலை மக்கள், இடைநிலை மக்கள் வந்து அந்த நாலேஜ் இல்லை அவங்களுக்கு. சிலர் உணர்ந்தாலும் அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும் மனம் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, அது பற்றிய இழுக்கான தவறான கற்பிதம் செய்வதற்கு தான் அவங்க வந்து முன் வந்துட்டு இருக்காங்க.
ஒரு நபர் வந்து பறை என்றால் தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதை நிகண்டுல எழுதியிருக்கிற மாதிரியும் அவர் சொன்னார். நிகண்டுல என்ன எழுதியிருக்காங்களோ, என்ன பிரிண்ட் பண்ணாங்களோ அது நமக்கு தெரியாது. பிரிண்டட் மேட்டர் எல்லாமே ஒவ்வொரு வருஷன்லையும் மாற்றக்கூடிய ஒரு தகுதி அந்த பப்ளிகேஷன்ஸுக்கு இருக்கு. அதை வெளியிட்டவர்கள் அதனுடைய உரிமையாளர்களுக்கு இருக்கு. அவங்க வெளியிடலாம் எதனாலும். இப்போ மனிதன் படைத்தது தான் எல்லாமே. அப்போ மனிதர்களை வந்து அதை இவங்க தொகுத்து வழங்கினவங்க அவங்களுடைய எண்ண ஓட்டத்தின்படி எதையாவது எழுதி வச்சுட்டு போயிருக்கலாம். வரலாறுகள்ல ஏகப்பட்ட திரிப்புகள்லாம் இருக்கிறத நாம அறிவோம். எல்லாருக்கும் தெரியும் வரலாற்று திரிப்புகள் இந்த உலகத்துல எல்லா இடத்துலையுமே இருக்கு அப்படிங்கிறத. இப்போ நாம இதை வந்து எதிர்கொள்ளணும் இல்லையா, அறிவுபூர்வமா எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் விளக்கம் கொடுக்குறேன். அதாவது தப்பு என்று ஒரு சொல் இருக்கு தமிழ்ல. இந்த தப்பு என்கிறது பறை என்பதை எப்படி இசைக்கருவின்னு சொல்றோமோ அதே இசைக்கருவிக்கு பறைக்கருவி தான் எல்லாமே. இப்போ கைப்பறையா இருக்கட்டும், தவில், பம்பை, உடுக்கை இந்த மாதிரியான இசைக்கருவிகளா இருக்கட்டும், தபலாவா இருக்கட்டும், எல்லாமே பறை இசைக்கருவி தான். எல்லாமே பறை தான். வட்ட வடிவமாக படைக்கப்பட்ட அனைத்தும் பறை இசைக்கருவிகளே. அப்போ அந்த பறைக்கருவிக்கு இப்போ கைப்பறைக்கு தப்பு என்றும் சொல்லுவோம். அந்த சொல் வழக்கம் நம்மகிட்ட இருக்கு. அது இன்றைக்கு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. தார தப்பட்டை அப்படிம்பாங்க. தார தப்பட்டை, தப்பு தப்புன்னா கையால் அடிக்கிறது, குச்சி வச்சு அடிக்கிறத தப்புன்னு சொல்றது இல்லை. ஆனால் கையால் அடிக்கிறத தப்புன்னு சொல்றேன். இப்போ மிருதங்கம் இருக்கு, மிருதங்கம்லாம் தப்பு தான். தப்பு தாளங்கள் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? கையால இசைக்கக்கூடிய அந்த தாளம், தாளமிடும் முறை, அதுதான் தப்பு தாளம். நிறைய பேர் அதை தவறாக புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். நிறைய பேர் அதை தவறாக புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். தப்புங்கிற வார்த்தை வேற இடத்துலையும் பயன்படுது. தவறு என்று சொல்லும் இடத்துலையும் தப்புன்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய நிறைய பேர் அதை உபயோகப்படுத்துறதுக்கு நீங்க பார்த்துருக்கலாம். இந்த ஒரு தப்பு அப்படிங்கிறத வச்சு அவர் தவறு அப்படிங்கிற வார்த்தையை அங்க கொண்டு வர்றார். இது நிகண்டுகள்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். நிகண்டுகள்ல உண்மையிலேயே எப்படி இருக்குதோ அதை இந்த காணொலியை காண்பவர்கள் அதை ஆராய்ச்சி பண்ணிக்கிடுங்க.
ஆக இந்த தப்பு அப்படிங்கிறத தான் தவறு என்று திரித்து எழுதி வச்சிருக்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஏன்னா நிகண்டுகளை தொகுத்து நூல் அந்த ஓலைச்சுவடிகள்ல இருந்து தொகுக்கப்பட்டதை வந்து புத்தகமாக பிரிண்ட் பண்ணும்போது அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க மாத்திருக்கலாம். அதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உண்மையிலேயே பறை என்றால் தப்பு என்கின்ற அர்த்தம் கிடையாது. பறை என்பது மேன்மையான, முதன்மையான அப்படிங்கிற அர்த்தம் தான் அதற்கு கொடுக்க முடியும். மேலான அப்படிங்கிற அர்த்தம், கோள வடிவிலான, வட்ட வடிவிலான, இப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க சூரியனை குறிக்கக்கூடியது. சூரியன் ஒரு பறைக்கோளம், வட்ட வடிவமான, காண்பதற்கு வட்ட வடிவமாக தெரியும் ஒரு கோள அமைப்பு. அதைத்தான் நம்ம அதுல இருந்து வரக்கூடிய ஒளியை தான் ஆதிகால மனிதன் வணங்கினா அந்த ஒளியைத்தான் பர ஒளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். பரத்திலிருந்து வரக்கூடிய ஒளி, பரத்திலிருந்து வரக்கூடிய ஒளியில மிக அதிகமான ஒளி தருவது எது அப்படின்னா சூரியன். அந்த சூரியனை தான், அந்த பர ஒளி தரக்கூடிய சூரியனை தான் பறை, பர ஐ அப்படின்னு சொன்னோம் நம்ம. பரத்தில் இருக்கும் ஐ, ஐன்னா விண்மண் நெருப்பு நீர் காற்று என ஐந்தானவன் அப்படின்னு நம்ம வந்து சிவனை சொல்றோம் இல்லையா? அதை இந்த சூரியனை முகமாகவும் அண்ட சராச்சரத்தை உடலாகவும் தான் நாம வந்து உருவகப்படுத்தி நமது முன்னோர்கள் சித்தர்கள், நமது பர ஆய சித்தர்கள் வந்து நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. பர ஆயன்னா யாரு அப்படின்னா ஆதி பர ஆயன்னா சிவன், சூரியன். அந்த அவனை பற்றியதான அவனின் பிள்ளைகளாக அறியப்படும் இந்த பறையர்கள் உள்ள சித்தர்கள் தான் பரம்புல வாழ்ந்த பராய சித்தர்கள். மூல சித்தன் வந்து அவன் தான், சூரியன் தான், பறையன் தான். பறையன்னா சூரியன் தான். அந்த சூரியனுக்கும் பறையன் அப்படிங்கிற பெயர் தான் அவனின் படைப்பான இந்த மாந்தன், மூல மாந்தனுக்கும் பறையன் என்கின்ற பெயர் தான். அதனாலதான் பறை என்கிற சர்டிபிகேட் கொடுக்க மாட்டேன்றாங்க. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க அது இழிவான பெயருங்கிறதுனால கொடுக்க மாட்டேன்றான் அப்படின்ட்டு. இல்லை, தமிழ்நாட்டு ஆட்சி அதிகாரங்கள் ஒரு காலத்துல பறையன்ட்ட இருந்தது. இந்த தமிழர்களே பறையர்கள் தான். இது இன்னைக்கு நிறைய பேர் ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா ஏத்துக்கக்கூடிய அறிவுலகமும் இருக்கு இன்னைக்கு.
இந்த பறை அப்படிங்கிற சொல்லு எங்கேருந்து பிறந்தது அப்படிங்கிறக்காண்டி நிறைய பேர் தப்பு தப்பா விளக்கம் கொடுக்குறாங்க. சிலர் பேச கேட்டிருக்கேன்னா, வரை அப்படின்னு மலையை சொல்றது, வரவரையா இருக்கிறதுனால அந்த காலத்துல வரைன்னு சொன்னாங்க. அதை வரையன், செங்கல் வரையன் யாரை சொல்றது? சிவனை சொல்றது. செங்கல் வராயன், செங்கல் வரை ஆயன் தான் செங்கல் வராயன் அப்படிங்கிற திருப்பெயர்பட்டு அந்த சொல்லாக மாறுது. செங்கல் வரை ஆயன். செங்கல்னா உறுதிப்பட்ட கல் அப்படின்னு அர்த்தம். செங்கல்னா நாம வந்து சுடு செங்கல், நாம வந்து இன்னும் வீடு கட்டுறதுக்கு பண்றோம் இல்லையா செங்கல், அது அதை ஏன் செங்கல் அப்படின்னா அது மண்ணால செய்யப்படக்கூடிய உறுதிப்பட்டதுனால அதை செங்கல்னு சொல்றோம். உறுதிப்பட்ட செங்கல் அப்படின்னாக்கா முதன் முதலாக எதை சொன்னா? பாறையை சொன்னான். இந்த பூமி தான் உறுதிப்பட்ட கல், இந்த பூமி ஒரு பெரும்பாறை. இந்த பாறை மனிதனுக்கு எங்க தெரியுது அதிகமா அப்படின்னா மலையில தான் தெரியுது. பூமிக்கடியிலையும் பாறை தான் இருக்கு, ஆனா மலையில தான் நல்லபடியாக தெரியுது. பாறை குகைகள்லாம் அங்கதான் இருக்கு. அங்கதான் மனிதன் முதன் முதலாக தோன்றி வளர்ந்தான். இங்க சமவெளி பிரதேசங்கள்ல இல்ல, இதெல்லாம் வந்து கடல் கடியில இருந்திருக்கு ஒரு காலத்துல. அப்ப மலை மட்டும்தான் பூமிக்கு ஆதாரமாக மலை மட்டும்தான் இருந்திருக்கு. மலை, மலை சார்ந்த மலைச்சரிவுகள், அந்த மலங்காடுகள், அதுலதான் மனிதன் தோன்றி வாழ்ந்திருக்கான், வளர்ந்திருக்கான். அந்த மானிடன் வரை என்றான், அந்த மலையை வரை என்றான். ஏன்னா வர வரையா இருக்குல்ல, அதனாலதான் வரை அப்படின்னா அந்த வரை என்கின்ற சொல்லு பின்னாடி வந்தது. வரை என்கின்ற சொல்லு மனிதனின் மூல உச்சரிப்பு. ஆதி காலத்துல மனிதன் பா அப்படிங்கிற வார்த்தையை தான் முதன் முதலாக உச்சரித்தான். இப்பன்னா பிளஸ் ஆனா, இப்பன்னா உதடு ஒட்டும், அது விரிஞ்சா பான்ட்டு வரும். இப்பன்னா ஆனா, இந்த ரெண்டும் சேர்ந்து பானான்ட்டு வரும். இந்த பானா தான் முதல் உச்சரிப்பு. இந்த பானாவில இருந்து தான் முதல்ல சூரியனை சொன்னான், இந்த பரவெளியையும் இந்த பர ஐயனையும் பானாவுல தான் சொன்னா முதல்ல. அதுதான் மூலச்சொல். அந்த மூலச்சொல்லு தான் இந்த பறையர்கள் கிட்ட இருக்கக்கூடாது, இவர்களுடைய பெயராக இருக்கக்கூடாதுங்கிறக்காண்டி தான் பறையர்னு சொல்ல விட மாட்டேன்றான், பறையர்னு சர்டிபிகேட் கொடுக்க மாட்டேன்றான். இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமே அதுதான். ஆனா எல்லா மக்களும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, பறையன்னா இழுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நான் பெருமையோட சொல்வேன், நான் பறையன் அப்படின்ட்டு. ஏன்னா அதற்கு மிஞ்சின ஒரு பெருமை மிகுந்த சொல்லே இந்த உலகத்துல கிடையாது. அதுதான் முதன்மை சொல்லு, மேலான சொல்லு.
இந்த உலகத்தின் மூலம். அதனாலதான் சிவன் ஆதி மூலம்ன்றோம், சூரியனை ஆதி மூலம் அப்படின்னு அதனாலதான் சொல்றோம். ஏன்னா சூரியன்ல இருந்து தான் இந்த நாம இன்றைக்கு இருக்கக்கூடிய பூமி வந்தது, நிலவு அதுல இருந்து தான் வந்தது. இந்த 9 கோளங்கள்ல இந்த 8 கோளங்களும் இந்த சூரியன்ல இருந்து தான் வந்தது. சூரியனையும் சேர்த்து 9 கோளம். பறை பிறை பாரிராக புதன் சுக்கிரன் கேது சனி செவ்வாய். இந்த பறையை தவிர்த்து, இந்த சூரியனை தவிர்த்து மற்ற 8 கோளங்களும் அந்த சூரியன்ல இருந்து வெடித்து சிதறிய பாகங்கள் தான் அப்படின்னு நாம அறிகிறோம். சூரியன் தோன்றியதற்கான ஒரு டெஃபினேஷனை யாருமே இது வரைக்கும் சொல்லல. அதனாலதான் அந்த சூரியனை சுயம்பன்றோம். இந்த சுயம்பன்கிற சொல்லுதான் தெரிந்து சாம்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்கு. அந்த சாம்பான் அப்படிங்கிற சொல்லுக்கு சுயம்பன் அப்படிங்கிற அர்த்தம் தான். சுயம்பன்னா தானாக வந்தவன், தான் தோன்றி, அவன்தான் சிவன். அவனை யாரும் பெற்றெடுக்கல, அவனை யாரும் உருவாக்கல அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். சாம்பான் அப்படின்னா அதுதான் அவனுடைய அதற்கான அர்த்தம். அப்போ இந்த பறை என்கின்ற சொல்லுக்கு அர்த்தம் என்ன? சூரியன் தான். சூரியனை தான் ஆதியில பறை என்றார்கள், பின்னாடி பறையன் அப்படின்னாங்க. அது மனித திணையாக மாற்றி அமைக்கும் போது பறையன் என்றார்கள். அப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, மனிதனாக மட்டும்தான் இவங்க கற்பனை பண்ணி பழகிட்டாங்க. அந்த ஒரு இதைத்தான், அந்த புரிதலை தான் இன்றைக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். தமிழர்கள் இதை உணரணும். ஒட்டுமொத்த தமிழர்களும் பறையர்களே. பறையர்களிருந்து பிரிந்து போனவர்கள் தான் இன்னைக்கு நான் வேற சாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இவ பறையர்கள்லாம் இவங்ககிட்ட இருந்து வேற அப்படிங்கிற மாதிரி தான் இவன் வரலாறு பேசிக்கிட்டு இருக்கான். சமீபத்துல பாரிசாலனுடைய காணொலி ஒன்றை பார்த்தேன் நான். பாரிசாலன் இந்த மாதிரி வரை அப்படிங்கிற சொல்லுல இருந்து தான் பறையன்ட்டு வருது. இவங்க பறை இசை கருவியை படைத்து பறை இசைத்ததனால் இவர்கள் பறையர் என பெயர் பெற்றார்கள் அப்படிங்கிற மாதிரி பாரிசாலன் கூட வரலாறு பேசுறாப்புல. இது ஒரு புரியாத நிலையில தான் பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். உறுதியா என்னால் சொல்ல முடியும், அவரு இந்த காணொலியை பார்க்க கிடைச்சதுன்னா அவருடைய கருத்தை மாத்திக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு விருப்பம். பாரிசாலன்கிற தம்பி வந்து நல்ல ஒரு சிந்தனையாளன். பறையர்களுடைய ஆன்மீக வரலாறுகளை பற்றியெல்லாம் அவர் நிறைய பேசிட்டு இருக்கார், அதில் மாற்று கருத்து இல்லை. அவர் ஒரு அறிவுலகத்தில் பேசக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல ஒரு சகோதரர் அவர் இந்த கருத்தை உள்வாங்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம். மேலும் இந்த பறை என்கின்ற அந்த சொல் சூரியனை குறிக்கிறது, இந்த பறையர்களை குறிக்கிறது. இது பற்றிய இன்னுமான பல செய்திகளை அடுத்தடுத்த காணொளிகளை நம்ம பார்ப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். வணக்கம்.